இந்த ஒன்னேகால் கோடியே எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது சார், எனக்கு நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னால் இதை பென்ஷன் கார்பஸ்லேயே அப்படியே சேர்த்து சிஸ்டமேட்டிக் விட்ராயலாக அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நான் வருஷத்துக்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லி எடுத்துக்கலாம் அப்படின்னும் ஒரு ஆப்ஷன் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த என்பிஎஸ்ல பார்ஷியல் விட்ராயலுங்கிறது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து மூணு கண்டிஷன் இருக்குது. ஒன்று, இந்த பென்ஷனை ஒரு லாங் டேர்மில் ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் சேர்த்தால்தான் ஒரு பெரிய கார்பஸ் உண்டு பண்ண முடியுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் குழந்தைங்க பேர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. பேசிக்கலாக என்பிஎஸ்ல நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, பேங்க் அக்கௌண்ட் மூலமாக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் மூலமாக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இன்னையிலேருந்து உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு ஒரு இருபது வருஷம் கழிச்சு இருக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு கோடி ரூபாயாவது உங்கள் கார்பஸில் இருந்தால்தான் நீங்கள் இந்த மீலடையாவது சப்போர்ட் பண்ண முடியும்.
இது வந்து டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்னா இல்லை வந்து வித் டாக்ஸ் தான் நம்ம வந்து நமக்கு பணம் கிடைக்குமா?
இது வந்து டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்னா எயிட்டி சி செக்ஷன் பிரகாரம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் எயிட்டி டி செக்ஷன் பிரகாரம்.
Subramani sir, national pension scheme Vatsalya Yojana அப்படின்னு ஒரு புது ஸ்கீமை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்னு இருக்குது. இருக்கும்போது இந்த ஒரு புது ஸ்கீமை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இதில் அப்படி என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது?
சூப்பர் சார். இது முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷன் என்பிஎஸ் வந்து பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் போட முடியும். இந்த Vatsalya ஸ்கீமை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்க பேரில், அதாவது மைனர் பேரில் பேரண்ட்ஸோ இல்லை கார்டியனோ இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக நார்மல் பென்ஷனுக்கு அது மாறிடும். இந்த புது ஸ்கீமை இப்போ புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ பதினெட்டு வயசுக்கு பிறகு வந்து ஒரு பார்ஷியல் வித்ட்ராவலாக நம்ம ஏதாவது எடுக்க முடியுமா? நம்மளுடைய எமர்ஜென்சி பர்பஸஸ்க்காக இல்லை குழந்தைகளுடைய கல்வி படிப்புக்காக எடுக்க முடியுமா?
ரைட் சார், இதில் பேசிக்கலாக ஒரு விஷயம் நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். என்பிஎஸ்ன்னு போடுறதே நம்ம பென்ஷனுக்காக தான் நம்ம போடுறோம். ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பருக்கு அப்புறம் யாருக்குமே பென்ஷன் கிடையாது. அதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த என்பிஎஸ்ங்கிறது போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பப்ளிக்கும் இதில் வந்து சேர்ந்துக்கலாம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லாமல் பப்ளிக்கும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த என்பிஎஸ்ல பார்ஷியல் விட்ராயலுங்கிறது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து மூணு கண்டிஷன் இருக்குது. ஒன்று, ஃபைவ் இயர்ஸ் கழித்து தான் நம்ம பென்ஷன் விட்ராயல் பண்ண முடியும். ரெண்டாவது, மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம கார்பஸ், அதாவது இப்போ ஒருத்தர் பத்து லட்ச ரூபா போட்டிருக்காரு, இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆயிருக்கு, முப்பது லட்ச ரூபா ஆயிருக்கு அப்படின்னு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் விட்ராயல் பண்ண முடியும். இருபத்தஞ்சு லட்சத்தில் இல்லை, அவர் இன்வெஸ்ட் பண்ணின பத்து லட்சத்தில் அப்படின்னு பத்து லட்சத்தில் ரெண்டரை லட்சம் ரூபா மட்டும் அவர் எடுத்துக்கலாம். இது கண்டிஷன் நம்பர் ரெண்டு. கண்டிஷன் நம்பர் மூணு என்ன அப்படின்னா, ரெண்டாவது அடுத்த விட்ராயல் வந்து அவர் ஒரு பீரியடுக்குள்ளே மூணு தடவை தான் விட்ராயல் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விட்ராயல் பண்ண முடியும். Twenty five percentage of corpus தான் எடுத்துக்க முடியும். ஒரு விட்ராயலுக்கும் அடுத்த விட்ராயலுக்கும் அறுபது வயசுக்குள்ளே மூணு தடவை தான் நம்ம அந்த மாதிரி எடுக்க முடியுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் குழந்தைங்களோட படிப்புக்கும் நம்ம எடுக்கிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நம்ம அதில் போகிறது தான் பெட்டராக இருக்கும்.
ஸோ இப்போ இன்கேஸ் வந்து ஒரு குழந்தை பேரில் ஒரு தந்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த குழந்தை ஏதோ ஒரு வகையில் வந்து இறந்து போயிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் அவங்க வந்து அடுத்து கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்னா அவங்க வந்து வித்ட்ரா பண்ண முடியுமா?
அந்த பென்ஷனை வந்து ப்ரீமெச்சூர் விட்ராயலை பொறுத்தளவு அஞ்சு லட்சத்துக்கு கீழே இருந்தது அப்படின்னா அவங்க ஃபுல்லுத்தையும் எடுத்துக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் எடுக்க முடியும். பாக்கி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பென்ஷன் கார்பஸுக்கு தான் போகுது.
சார், இப்போ வந்து இப்போ குழந்தைகளுக்காக தான் இந்த NPS Vatsalya யோஜனாவே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறீங்க. ஒரு லாங் பீரியடில் வந்து ஒரு பெரிய கார்பஸ் வந்து கிடைக்கும், அந்த குழந்தைகளுக்கு ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வந்து அவங்க வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் வந்து இருக்கும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கமாக இருக்கும் பொழுது, இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக சுகன்யா சமிருத்தி யோஜனா இருக்குது, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது, இதுல எல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்றப்ப புதுசாக எதுக்கு இன்னும் ஒரு ஆடட் ஸ்கீம்?
Super sir. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சுகன்யா சமிருத்தியும் பிபிஎஃப் ஸ்கீம்ஸும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஃபார் ஃபிஃப்டீன் இயர்ஸ், இல்லைன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் மட்டும்தான் லிமிட்டடு. அது குழந்தைங்களோட படிப்பு மற்றும் எதிர்காலத்துக்காக அவங்க படிக்கிற போது எடுத்துக்கணுங்கிறதுக்கு தான் இந்த சுகன்யா சக சமிருத்தியோட செல்வ மகனோ இல்லை செல்வ மகள் சேமிப்பு திட்டமோ இருக்குது. பிபிஎஃப் பொறுத்தளவு பதினஞ்சு வருஷம் கழித்து அது ஆட்டோமேட்டிக்காக மெச்சூரிட்டி ஆகிடுது. ஆனால் பென்ஷனுங்கிறது ஒரு லாங்கர் பீரியட் ஆஃப் டேர்ம், பதினெட்டுலேருந்து அறுபது வயசுங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நம்ம அது நம்ம கட்டுற மாதிரி வருது. இது நீங்கள் ஆஸ் ரைட்லி செட், இது வந்து ஒரு பென்ஷன் உலகத்துக்கு நம்மளை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து எப்படி எல்லாருக்கும் பென்ஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒன்று இருக்கோ அதே மாதிரி இந்தியாலையும் வரணுங்கிறதுக்காக தான் இந்த சீரிய நோக்கத்தோடு இதை பண்ணியிருக்காங்க.
இப்போ பொதுவாகவே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸுக்குள்ளே ஏதாவது நமக்கு வந்து ஒரு பெரிய ரிட்டர்ன் கிடைக்கும்னா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்காக இப்போ ஒரு வயசில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நான் வந்து NPS Vatsalya யோஜனா கீழே நான் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் கட்டிக்கிட்டே வர்றேன் அப்படின்னா ஒரு அறுபது வயசுல தான் அந்த குழந்தையே வந்து அந்த பணத்தை எடுத்துக்க முடியும். இல்லை அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பென்ஷனாக அது வரப்போகுது அப்படின்றப்ப அந்த அளவுக்கு பெற்றோர்களும் யோசிப்பாங்களா இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு? ஏன்னா இதில் வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷனே இல்லாதப்ப எதுக்கு இந்த ஸ்கீம்னு கேட்குறேன்.
இல்லை சார், அட்ராக்ஷன் இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்ன இப்போ முன்னாடியெல்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு வாங்கக்கூடிய பென்ஷனை நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அவங்களோட ரிட்டையர் ஆகும்போது என்ன வாங்கினாங்களோ அந்த சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பென்ஷனாக வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பென்ஷனை பற்றின கான்செப்டே இல்லாமல் தான் நிறைய பேர் இப்போ இன்றைக்கி வரைக்கும் ஆஃப்டர் சிக்ஸ்டி வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் குழந்தைக்கு வந்துடக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் ஹேபிட்டை இன்கல்கேட் பண்ணணும். ப்ளஸ் இந்த பென்ஷனை ஒரு லாங் டேர்மில் ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் சேர்த்தால்தான் ஒரு பெரிய கார்பஸ் உண்டு பண்ண முடியுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் குழந்தைங்க பேர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. இது குழந்தைங்கன்றது ஒரு டூல், அவ்வளோதான். பெரியவங்களுமே இந்த பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த என்பிஎஸ்ல கான்ட்ரிபியூட் பண்ணணும். இல்லைன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ரிட்டையர்மெண்ட் சேவிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. அதுவும் பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் போடலாம். அதுலேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமை பொறுத்தவரையில் பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரையும் இன்வெஸ்ட் பண்ணலான்றது தான் முன்னாடி இருந்தது. இப்போ அது வந்து கொஞ்சம் எர்லியராகவும் குழந்தைகளும் அதில் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக முதல் வருஷத்துலேருந்தே நீங்கள் வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி மாற்றிருக்காங்க.
அவ்வளோதான்.
Viewers, national pension scheme Vatsalya Yojana பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நாங்கள் கண்டிப்பாக படிக்கிறோம். அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கும் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். சார், இப்போ இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் Vatsalya யோஜனால எப்படி நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறது, எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்?
Right sir. இந்த இந்த பேசிக்கலாக என்பிஎஸ்ல நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று பேங்க் அக்கௌண்ட் மூலமாக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் மூலமாக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மினிமம் பதினெட்டுலேருந்து அறுபது வயசு உடையவங்க யாருனாலும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இயர்லியோ, ஹாஃப் இயர்லியோ, குவார்ட்டர்லியோ, மந்த்லியோ நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஒரு வருடத்திற்கான மினிமம் ஆயிரம் ரூபா கான்ட்ரிபியூஷன் லைவாக நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ அந்த அக்கௌண்ட்டுன்றது வந்து குழந்தைகள் பேரில் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஒரு கார்டியனாக கான்ட்ரிபியூட் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகே,
குழந்தைங்க பேர்லேயும் பண்ணலாம். நம்ம பெரியவங்களும் இப்போ எனக்கோ உங்களுக்கோ கூட நம்ம ஒரு என்பிஎஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணிக்கலாம். பேசிக்கலாக ஒரு மீல் டே அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லுவாங்க. இந்த மீல் டே அப்படின்னு என்ன, இன்றைக்கி வந்து நான் நம்ம சென்னையில் இருக்கோம், காலம்பரை சாப்பாடு ஒரு டிஃபன் சாப்பிட்டோன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகிடுது. மத்தியானம் சாப்பாடு ஒன் ஃபிஃப்டி ஆகுது, நைட்டு டிஃபனு ஒரு நூறுரூவா ஆகுது. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுரூவா ஆவரேஜாக ஆகுது. ஒரு மாதத்துக்கு நானூறுரூவா இன்ட்டு முப்பது நாள் போட்டேன்னா பன்னெண்டாயிரம் ரூபா ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஆகுது. பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா ஆகுது. இது நான் சொல்கிறது ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு ஒருத்தருக்கு. இதே இது ரெண்டு பேர் சாப்பிடணுன்னு இருபத்தி நாலு லட்சம் ரூபா. இப்போ இந்த தம்பதிகள் அறுபது வயசுக்கு அப்புறமா ஒரு இருபது வருஷம் இருக்காங்க, இல்லை ஒரு முப்பது வருஷம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவோட life expectancy seventy two to seventy six இருக்குது.
with medical support.
Without medical support நார்மலான ஒரு இந்தியன் வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு வயசு வரைக்கும் இருக்கிறதா ஸ்டாட்டிஸ்டிக்ஸு சொல்கிறாங்க.
Okay,
நீங்கள் சொல்லக்கூடிய மெடிக்கல் சப்போர்ட்டோட இன்னொரு அஞ்சு ஏழு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நார்மல் எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு வயசுன்னு சொன்னால் அறுபது வயசில் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாருன்னா அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அவருக்கும் அவரோட மனைவிக்கும் இந்த மீல் டேயாவது வேணும். நான் மிச்சப்படி வேறு எந்த செலவுகளையும் சேர்க்கலை. அவங்க கோயில் குளத்துக்கு போகிறது, சொந்தக்காரங்களுக்கு போகிறது, அவங்களுக்கான மருத்துவ தேவைகள் எதையுமே நான் சேர்க்கலை. நான் வெறும் சாப்பாடை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதுக்கே உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கார்பஸ் இன்னைக்கு வேணும்.
அப்போ இன்னையிலேருந்து உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு ஒரு இருபது வருஷம் கழிச்சு இருக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு கோடி ரூபாயாவது உங்கள் கார்பஸில் இருந்தால்தான் நீங்கள் இந்த மீல் டேயாவது சப்போர்ட் பண்ண முடியும். இதில் ஒரு சில பேர் வாதம் வைப்பாங்க, நாங்கள் ஏன் போய் ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், நாங்கள் வீட்டிலேயே சமைச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது உங்களுக்கு வேணும். ஏன்னா காய்கறி விலை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், தக்காளி வந்து கிலோ நூறுரூவா போயிட்டுருக்கு இன்றைக்குள்ள கால சூழ்நிலையில். அந்த மாதிரி விலைவாசி ஏறும்போது இந்த செலவு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு.
சார், இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் பேசிக் பேலேருந்து நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் இருந்தது. இப்போ வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மாதிரி எல்லாருமே அவங்களுடைய பேசிக் பேலேருந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ இது இது இதுதான் நம்ம சொன்ன மாதிரி மேக்ஸிமம் சீலிங் முன்னாடி டென் பர்சன்ட் தான் இருந்தது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மட்டும்தான் அவங்களோட டோட்டல் பேசிக் பிளேயில் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் பண்ணலான்னு இருந்தது. இப்போ சமீபத்தில் private employees, government employees, individual public யாருனாலுமே மேக்ஸிமம் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் increase பண்ணலான்னு ஒரு மெஷர் வந்திருக்கு.
இப்போ வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து டென் பர்சன்டேஜ் அப்படின்றது பத்தாயிரம் ரூபா. இப்போ ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றது பதினாலாயிரம் ரூபா. முன்னாடி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஒரு லட்சம் வாங்கக்கூடியவர் வந்து பதினாலாயிரம் கான்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருந்தது. ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் நம்மள மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க வந்து பத்தாயிரம் ரூபா கான்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஈக்குவலாக எல்லாருமே வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபோர்டீன் தௌசண்ட் வரையும் நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்றது தான்.
கரெக்ட். இது வந்து ஓல்டு டேக்ஸ் ரெஜைம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
சார், இப்போ முக்கியமான கேள்வி, இது வந்து டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டனா இல்லை வந்து வித் டாக்ஸ் தான் நம்ம வந்து நமக்கு பணம் கிடைக்குமா?
இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்னா எயிட்டி சி செக்ஷன் பிரகாரம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் எயிட்டி டி செக்ஷன் பிரகாரம் இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாயும், ஆக மொத்தம் ஒன்றரை லட்சம் ப்ளஸ் ஐம்பது ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். இந்த டோட்டல் கார்பஸ் என்பிஎஸோடது நம்ம டோட்டல் கார்பஸ் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த டோட்டல் கார்பஸை மெச்சூரிட்டியில் வரும் பொழுது, அதாவது இந்த டெஃபர்மெண்ட் பீரியடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாங்கும் பொழுது ஆனுவிட்டி வாங்குறதுக்கு முன்னாடி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு லம்சமாக தந்துடுவாங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜை ஆனுவிட்டியாக தான் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ ஒரு ஆப்ஷன் புதுசாக இப்போ ரீசெண்டாக என்ன கொண்டு வந்திருக்காங்க, ஒரு மாற்றம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டை இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கோடி ரூபாயில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஒன்னே கால் லட்சம், ஒன்னே கால் கோடி. இந்த ஒன்னே கால் கோடியே எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது சார், எனக்கு நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னால் இதை பென்ஷன் கார்பஸ்லேயே அப்படியே சேர்த்து சிஸ்டமேட்டிக் விட்ராயலாக அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நான் வருஷத்துக்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லி எடுத்துக்கலாம் அப்படின்னும் ஒரு ஆப்ஷன் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இது புதிய நடைமுறையில் வந்திருக்கு.
இப்போ இந்த NPS Vatsalya யோஜனால வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கவர்மெண்ட் சொல்லுது. இதுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து என்பிஎஸ் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்து அறுபது வயசுக்கு பிறகு அவங்களுக்கு எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்? இப்போ இந்த ஒரு கோடி ரூபாயை வந்து அவங்க கம்ப்ளீட்டாக ஒரு கோடி ரூபாயும் வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா, இல்லை இதில் வந்து பார்ஷியலாக தான் வித்ட்ரா பண்ணிக்க முடியும்? இப்போ இந்த என்பிஎஸ்ல வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்கா சார்? இப்போ இன் கேஸ் ஆஃப் டெத் வந்து ஒரு நாமினி அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய என்பிஎஸ் அக்கௌண்ட்லேருந்து எப்படி அவங்க வந்து அந்த மொத்த பணத்தையும் வாங்குறது?
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.